தவளைகள் குறித்த பார்த்து சுவாரஸ்ய தகவல் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா வாங்க. தவளைகள் வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலைகளின் ஓரத்தில் வந்து துள்ளி குதிக்கும் வந்து சிறிய உயிரினங்களாக இருக்கிறது. அவை வெறும் சாதாரண உயிரினங்கள் அல்ல. அவற்றின் வாழ்க்கை முறை, பழக்க வழக்கங்கள் மற்றது வந்து தனித்துவமான அம்சங்கள் நம்மை வந்து ஆச்சரியத்தில் ஆழ்த்தும்னே சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா தவளைகள் தங்கள் நுரையீரல் வழியாக சுவாசிப்பதுடன் வந்து ஈரமான தோல் வழியாகவும் சுவாசிக்கின்றன. இது வந்து தண்ணீருக்கு அடியிலையும் நிலத்திலையும் வந்து வாழ அவற்றுக்கு வந்து உதவுகிறதுன்னே சொல்லலாம். மற்றது வந்து பார்த்திங்கன்னா தவளைகள் தண்ணீர் குடிக்கிறது இல்லையா, அதற்கு பதிலாக அவை வந்து தங்கள் தோலின் வந்து வழியாகத்தான் தண்ணீரை வந்து உறிஞ்சுகிறதாகவும் கூறப்படுகிறது. மற்றது வந்து பார்த்திங்கன்னா தவளைகள் தங்கள் கண்களை வந்து பயன்படுத்தி உணவை வந்து விழுங்குகிறதாம். அவை வந்து உணவை விழுங்கும் போது கண்கள் தலையின் உள்ளே வந்து சென்று உணவை வந்து தொண்டைக்குள்ளே வந்து தள்ள உதவுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா தவளைகளின் நாக்கு வந்து மிக நீளமானதுன்னே சொல்லலாம். அதாவது ஒட்டும் தன்மை கொண்டதுன்னு கூட சொல்லலாம். இது வந்து பூச்சிகளை பிடிப்பதற்கு மிகவும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். சில தவளை இனங்கள் வ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாக்கு வந்து அவற்றின் உடலின் நீளத்தை விட இரு மடங்கு நீளமாகவும் இருக்குமாம். மற்றது பார்த்தீங்கன்னா தவளைகள் வந்து பலவிதமான வண்ணங்களில் தான் இருக்கிறது. சில தவளைகள் பார்த்தீங்கன்னா தங்கள் வந்து சுற்றுப்புறத்துடன் வந்து ஒன்றி போகக்கூடிய வகையில் நிறத்தை வந்து மாற்றிக்கொள்ளும் திறன் கொண்டவையாகவும் இருக்கிறதாம். குளிர்காலத்தில் தவளைகள் மண்ணுக்கு அடியிலேயோ அல்லது குளத்தின் அடியிலேயோ வந்து புதைந்து குளிர்கால உறக்கத்திற்கு வந்து செல்கிறதாம். இந்த நேரத்தில் தான் அவற்றின் உடல் செயல்பாடு வந்து மிகவும் மெதுவாக இருக்குமாம். தவளைகள் பார்த்தீங்கன்னா தண்ணீரில் முட்டையிடுகிறது. இந்த முட்டைகள் வந்து தவளை கூட்டம் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுகிறது. அதாவது ஜெல் போன்ற பொருளால் வந்து சூழப்பட்டிருக்கும்னு கூட சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முட்டைகள்ல இருந்து வெளிவரும் குஞ்சுகள் வந்து தலைப்பிரட்டைகள் என்றும் அழைக்கப்படுகிறது. அவை மீன்களை போலவே வந்து தண்ணீரில் வந்து வாழும், அதாவது செவில்கள் மூலமும் வந்து சுவாசிக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தவளை இனமும் வந்து தனித்துவமான ஒளியை வந்து எழுப்புகிறது. இந்த ஒலிகள் இனப்பெருக்கத்திற்காக வந்து துணையை வந்து அழைப்பதற்கும் தங்கள் எல்லையை வந்து அறிவிப்பதற்கும் வந்து பயன்படுத்தப்படுகிறதா. அது மட்டும் இல்லாமல் தவளைகள் சுற்றுச்சூழல் ஆரோக்கியத்தின் முக்கியமான குறிகாட்டிகளாகவும் அவற்றின் எண்ணிக்கை குறைவது சுற்றுச்சூழல் மாசுபாடு அல்லது காலநிலை மாற்றத்தையும் குறிக்கலாமாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.